ஆகிறதாக Mysskin sir, thank you so much for coming. It's a great honour. நீங்கள் வந்து எங்களை சப்போர்ட் பண்ணுறது எங்களுக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சி. அண்ட் எனக்கு I'm very grateful for this opportunity. I would like to thank my entire team, starting with our producer sir Chandru sir. ரொம்ப கூலாக, காமாக, கம்போஸ்டாக இருப்பார். இந்த மாதிரி ஒரு கம்போஸ்டான ப்ரொடியூசர் நான் பார்த்ததே இல்லை. அப்படியே அதுக்கு அப்படியே கான்ட்ராஸ்ட் கேரக்டர் நம்ம hero Dheeraj sir. Very very vibrant person. அவர் செட்டுக்கு வந்தாலே என்டையர் செட்டை சியர் பண்ணி ரொம்ப ரொம்ப எனர்ஜெட்டிக்காக இருக்கும். அண்ட் டேரக்டரை பற்றி நான் சொல்லணும்னு நினச்சேன். பட் நீங்கள் எல்லாருமே இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க எவ்வளோ கூலான பர்சன். ஒரு நாள் கூட அவர் டென்ஷன் ஆகி நான் பார்த்ததே இல்லை. Very very jolly person and full மூவியை ரொம்ப ஒரு ஹாப்பியாக நல்ல ஒரு வைபோடு கொண்டு போனார். அண்ட் கௌதம் எங்கள் சினிமாட்டோகிராஃபர், he was very ரொம்ப நல்லா he's done his work and எனக்கு அப்பப்போ நிறைய சஜஷன்ஸ் கொடுத்து he's helped me throughout the movie. And Kovai Sarala ma'am மாதிரி பெரிய ஆர்டிஸ்டோட அந்த மூவியில் நடிக்கிறத ரொம்ப ரொம்ப பெருமைப்பட்டிருக்கேன். அண்ட் வித்யாசாகர் சாரோட மியூசிக்கோட மேஜர் ஃபேன்னா சின்ன வயசுலேருந்து அவர் பாட்டு கேட்டு வளர்ந்துருக்கேன். அண்ட் அவர் மியூசிக் டைரக்ட் பண்ணுற படத்தில் நான் நடிக்கிறேன்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. So thank you so much for this opportunity. And நீங்கள் டீசர் பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு, இது ஒரு ஃபேமிலி என்டர்டெய்னர் அண்ட் எல்லா கிட்ஸுக்கும் இந்த மூவி ரொம்ப பிடிக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தேவை. Thank you. And Nikhil sir, thank you so much for organising this. Thank you.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.